Sri Krishna Yoga Ayurveda health care clinic, Madurantakam.
Sir வணக்கம்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் உங்க நேம் சார் எங்க இருந்துன்னு தெரிஞ்சுக்கிறது தான். Good name.
என்னோட நேம் ஜீவா. சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
Okay, okay. நீங்க ஒரு எம்ப்ளாயின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் சார், கவர்மெண்ட் ஸ்டாஃப், எம்ப்ளாயி இல்லை.
ஓ! அப்படியா?
ம் ம்
Okay, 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 okay. Sir இப்போ அந்த ஒரு மெடிசின்ஸ் வாங்குனீங்க.
ம்.
அந்த மெடிசின்ஸோட பேரு, அது என்ன அப்படின்னு அத கொஞ்சம் சொன்னீங்கன்னா, அது யாருக்காவது 4 பேருக்கு உபயோகமா இருக்கும் இல்லைங்களா?
அது லங்ஸ் கார்டு தான் சார். சொல்லியிருந்தேன்ல நான் லங்ஸ் கார்டு.
lungs Guard நுரையீரல் காப்பான்.
ஆ ஆமாம்.
Okay, okay. இப்போ எத்தன நாளா அத நீங்க சாப்பிட்டுருக்கிறீங்க? எங்களோட சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் தமிழ் மருத்துவம் வழங்கக்கூடிய lungs Guard நுரையீரல் காப்பான்.
ஆமாம் சார், நான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாகவே சளி இருமல் இருந்தது.
ஓஹோஹோ!
நான் ஒரு இப்போ ஒரு 10 டேஸாக உங்களுக்கு 10, 12 டேஸ் இருக்கும் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
ம். ஆ, ஆ.
எனக்கு ஒரு 2 டேஸ்லேயே ரெக்கவரி வந்துருச்சு நல்லா.
2 நாள்லயே.
ஆமாம், 2 நாள்லேயே, 2 வேலையிலன்னு சொல்லணும், தவறாக சொல்லக்கூடாது. 2 நாளில் 2 வேலையிலேயே எனக்கு ரெக்கவரி கிடச்சிது.
2 வேள. ஆ, ஆ, ஆ. ஆ, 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 ஆ. ஆ.
அப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஆ பரவால்ல. சொன்னீங்க. அதான் அது கொஞ்சம் உங்க அனுமதியோட ஒரு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டா, அது ஒரு ஒரு பாசிட்டிவா இருக்கும். ஒரு 4 பேர் யாராவது கேட்கிறவங்களுக்கு, ஒரு சந்தேகமா நினைக்கிறவங்களுக்கு, இந்த விவரங்கள அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான்.
சரி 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 சார். ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஒண்ணு. இப்போ இது வந்து இந்த மெடிசின்ஸ் வந்து இது மேஜிக்லாம் இல்லைங்க. அதில இருக்கிற மூலிகை அப்படி. அதிமதுரம், திரிகடுகம், சுக்கு, மிளகு, திப்பிலி, பசுமஞ்சள், அப்புறம் மூக்கிரட்டை, ஆடாத்தோடா இந்த இதோட ஸ்பெஷல் தான்.
ஆ சரிங்க சார். ஆ. ம் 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 ம்.
வேற ஒண்ணும் புதுசாலாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அத வந்து ஒரு விதமான அனுபவத்துல எங்களுடைய பல வருடங்கள் அனுபவத்துல, அந்த பக்குவத்துல செய்யறதுனால, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
ம் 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 ம்.
இப்ப சளி வந்து கப பிரச்சனை, நெஞ்சு சளி நெறைய அதிகமா இருந்ததுங்களா?
ஆமாம் சார், சளி வந்துகிட்டே இருந்துச்சு.
ஆஹஹஹஹ.
அது நான் ஃபுல்லாக இல்லை சார், எனக்கு சின்ன வயசுலேருந்து சளி காய்ச்சல் வரும்.
உங்களுக்கு அடிக்கடி சளி புடிக்குமோ? ஆ, ஆ, ஆ.
அது இங்கே வந்து இந்த வெயிலுக்கும் ஏசிக்கும், ஆஃபீஸ் ஃபுல்லாக ஏசி,
ஆ, ஆ, ஆ.
எனக்கு அது 2 இதுவும் மாறி மாறி இருக்கும்போது முடியல.
ஆஹஹ.
அப்புறம் தான் இந்த மெடிசன் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு 2 வேளையில எனக்கு சளி குறைய தெரிஞ்சுது.
ஆஹஹஹ.
இப்போ ஒரு 10 டேஸ் தான், இப்போ கூட ஒரு வேளை தான் சாப்பிட்றேன்.
பரவால்ல. ஆ.
அது ஃபுல்லாக சார் நானே ஃபோன் அடிக்கணும்னு நினச்சிருந்தேன். ஃபுல்லாக முடிக்கணுமா இல்லை வச்சுக்கிட்டுமா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஏதாவது சளி பிடிச்சா.
இல்ல, இல்ல. அது என்னன்னா, பிரச்சனை இருக்கும்போது 2 வேள சாப்பிடுங்க.
ம் சரிங்க.
பிரச்சனை இல்லாதபோது வீட்ல இருக்கிற எல்லாரும் ஒரு வேள சாப்பிடுங்க.
ஓ, எல்லாரும் சாப்பிட்லாங்களா?
எல்லாரும் சாப்பிடுங்க. நுரையீரல் நல்ல பலமாகும். அதனால தான் நுரையீரல் காப்பான்.
ஓ ஓ
lungs Guard. அதுக்கு பேர் வச்சதே நுரையீரல் காப்பான்னா, நுரையீரல்ங்கிறது நமக்கு பிரச்சனை வரும்போது சரி பண்ணக்கூடாதுங்க.
ஓ ஓ ஓ ஓ.
முன்னாடியே பலப்படுத்தி வச்சுக்கணும்.
சரி சரி, அப்போ எல்லாத்தையும் சாப்பிடு.
அப்ப நுரையீரல் நல்லா பலப்படும்போது சளி புடிக்காது.
ம் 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 ம்
நம்மலாம் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதுக்கு ஒரு வைத்தியம் தேடுறோம். அது இல்ல. அத தாண்டி தமிழ் மருத்துவம் வழங்கக்கூடிய எங்க சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸ் உடைய நுரையீரல் காப்பான் lungs Guard என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரச்சனை இல்லாதவங்க தினமும் ஒரு வேளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
ம் ம் ம். ம் ம். ம், நல்லது. ஆ ஆ.
ஏன்னா இது வந்து இதில இருக்க அந்த மூலிகை வந்து உள்ள போய் நுரையீரல் நல்லா பலப்படுத்தும்.
சரிங்க சார். ஆ.
ரன்னிங் நோஸு,
ம் ம்.
சளி தொல்லை, கப பிரச்சனை, ட்ரை காஃபு,
ம் ம் ம். ஆ ஆ.
அந்த மூச்சு திணறல் இருக்கு பாருங்க. ஸ்டெப்ஸ் ஏறும்போது அப்படின்னு மூச்சு வாங்கும் பார்த்தீங்களா?
ஆ, இறப்பு. ஆ.
அதெல்லாம் கண்ட்ரோலுக்கு வரும். டஸ்ட் அலர்ஜி, மெயினா டஸ்ட் அலர்ஜி.
ஓஹோ!
வெளியில போறீங்க, வரீங்க. இப்ப நீங்க ஏசியில உட்கார்ந்துட்டு இருக்குன்னு சொல்றது கூட ஒரு விதமான டஸ்ட் அலர்ஜி தான்.
ஆமாங்க சார், ஆமாம். தெரியுது நல்லா.
ஏசில இருந்துட்டு வெளியில வந்தீங்கன்னா அந்த டஸ்ட் ஒத்துக்காது.
ஆமாம் ஆமாம்.
கார்ல போயிட்டு இருக்கிறவங்க டூ வீலர்ல போக ஆரம்பிச்சீங்கன்னா அந்த அந்த இது சேராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கும். அப்போ இந்த நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் யாரு உங்களுக்கு இருந்தாலோ, யாருக்காவது இருந்தாலோ அவங்க 2 வேளை சாப்பிடணும்.
சாப்பிடணும். ஆ.
அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னா ஒரு வேளை தொடர்ந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
நல்லதுங்க. ஆ.
அது நம்ம நுரையீரல் ரொம்ப அவசியமானதுங்க. இப்போ கோவிட் வந்தபோது கூட நுரையீரல்லாம் பலமா இருந்தவங்க எல்லாம் தப்பிச்சாங்க.
ம். கோவிட். ஆ ஆ.
பலவீனமா இருந்தவங்கலாம் பாதிக்கப்பட்டாங்க.
ம் ம் ம்.
அப்ப நுரையீரல் பலமா வச்சுக்கிறது நல்லது தானே.
ஆமாம் சார், ஆமாம்.
அந்த இதுதான். இப்போ நீங்க ஒரு 10 நாளா சாப்பிட்டீங்க. இப்போ எப்படி இருக்கு? உள்ளது உள்ளபடியே சொல்லுங்க.
இல்லை சார், எனக்கு சளி பிரச்சனை எதுவுமே இல்லையே, நல்லா தானே இருக்குது.
சரி ஆயிட்டீங்க.
ஆமாம்.
ரெக்கவர் ஆயிட்டீங்க. Very good, very good.
அதாவது சளி வந்து நமக்கு வந்து பச்சை கலரில் வரும்.
ஓ ஓ ஓ.
இப்போ ஒரு சராசரி மனுஷனுக்கு பச்சை கலரில் வரும் சளி. சளி பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
எனக்கு இந்த ஏசிலேருந்து ஒயிட் ஜெல்லு மாதிரி வருது சளி ஃபஸ்ட்டு.
அப்பா. ஆ ஆ ஆ.
இதை நான் புரிஞ்சிக்காம என்ன பண்ணிட்டேன், எலெக்ஷன் டியூட்டி அதுதான் எனக்கு அந்த சளிக்கான எல்லா வேலையும் வெளியில் நடந்தது. எலெக்ஷன் டியூட்டி போட்டப்ப தண்ணி வந்து கண்ணா பின்னான்னு மாறி குடிக்கிறோம்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ.
முடியல என்னால். அப்போ நான் இங்கிலீஷ் மெடிசன் டெம்பரரி ரெக்கவரி போடுறேன், 10 நாளைக்கு மாத்திரை போடுறேன். அது சட்டையே பண்ணல என்ன.
ஓ! டேப்லெட் போட்டு கூட அது செட் ஆகல. ஆ.
சும்மா 3 வேளை மாத்திரை போடுறேன், தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். எலெக்ஷன் டியூட்டி முடிஞ்சும் போட்டுக்கிட்டு இருக்கேன், முடியல.
ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் தான் நம்ம சரி என்னடா சளி அவனுக்கு பச்சை கலரில் வரும், நமக்கு மட்டும் ஜெல்லு மாதிரி வெளில வருது அப்படின்ட்டு தான் டக்குன்னு உங்களுக்கு அடித்தேன்.
ஆ ஆ. பரவால்ல, பரவாயில்லைங்க. ஆ ஆ ஆ. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நல்லது.
நல்லா ரிப்பேர் ஆயிடுச்சு.
ரொம்ப நல்லது. நீங்க குடுத்த ஃபீட்பேக்கும் வந்து ரொம்ப உபயோகமா இருந்தது.
சரிங்க சார்.
அத பல பேருக்கு அத அனுப்பும்போது அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும், தன்னம்பிக்கை வரும்.
ஆ, நல்லது நல்லது. ஆ.
வியாபாரத்த தாண்டி ஆரோக்கியம்ங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ரொம்ப நன்றி.
ஆமாம் சார், ஆமாம்.